ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து லேடிஸ்க்கான ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ இது. ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க என்கிட்ட ஸ்ரீவித்யா மேம், லேடிஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக இந்த செவ்வாய் வெள்ளியெல்லாம் பூஜை பண்ண ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி தான் அதுக்கு எனக்கும் நேரம் கிடைத்தது. அதனால் லேடிஸ் எல்லாம் டியூஸ்டேஸ் ஃப்ரைடேஸ் எப்படி பூஜை பண்ணலாம், இல்லை அவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் ரொம்ப எளிமையாக அப்படிங்கிறது தான். ஸோ என்ன தான் நம்ம ரொம்ப சிம்பிளஸ்ட் வே ஆஃப் பூஜை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கூட சில தெய்வங்களுக்கு கொடுக்க வேண்டிய திங்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக இருக்கணும் அந்த பூஜையில். அதில் ஃபஸ்ட்டு வந்து புஷ்பம். பூ இல்லாமல் எந்த பூஜை பண்ணாலும் அது நிறக்கவே நிறக்காது. அதனால் செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஒரு செவ்வரளியை கொஞ்சம் வச்சுக்கோங்க. அர்ச்சனையோ இல்லை நீங்கள் வந்து ஒரு அம்பாளுக்கு வந்து அது மாலையாக போடலாம். ஸோ செவ்வரளி வந்து செவ்வாய்க்கிழமை பூஜையில் நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணும். செவ்வரளி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வாசனை மலர் வந்து இருக்கணும். ரெண்டாவது கற்பூரம். ஆரத்தி நீங்கள் முடிக்கிறச்சே ஒரு ஆரத்தி இல்லாமல் எந்த பூஜையும் நிறைவேறாது. ஸோ கண்டிப்பாக ஆரத்தி இருக்கணும். அண்ட் நம்ம ஒரு விளக்கு ஏற்றும் பொழுது அங்கே பக்கத்தில் வந்து கொஞ்சம் தண்ணியும் வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் பேசிக். இதெல்லாம் பண்ணும்பொழுது நெய்வேத்தியம் அப்படிங்கிறதும் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ நம்ம அடுப்பில் போய் அதை செஞ்சு இதை செஞ்சு அப்படிங்கிறதுக்கு பதிலாக டைமண்ட் கல் கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. அதில் காஞ்ச திராட்சையை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமண்ட் கல் கண்டு காஞ்ச திராட்சை பேரிச்சம்பழம் இருக்குது பார்த்திங்களா, இது இது எல்லாமே ரொம்ப உகந்தது. ஸோ என்கிட்ட ஒன்றுமே இல்லை, இது கூட போய் வாங்குறதுக்கு என்னால் முடியல, இதை விட சிம்பிளாக ஏதாவது சொல்லுங்கள் மேடம் அப்படின்னீங்கன்னா வீட்டில் வந்து எப்பொழுதுமே நம்ம ப பசும்பா ப பச்சை பால் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ பச்சை பால் ஒரு டீஸ்பூன், தேன் ஒரு டீஸ்பூன், பசு நெய் ஒரு டீஸ்பூன், இது மூணும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை திருமதுரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நெய்வேத்தியமாக நம்ம சுவாமிக்கு வைக்கலாம். ஸோ நெய்வேத்தியம் இல்லாமலும் இருக்கக்கூடாது. பட் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து கடைக்கெல்லாம் போகிறீங்க, இப்போ தான் நமக்கு ஆன்லைன்லேயே நம்ம ஷாப் பண்ணுறோம். ஸோ டைமண்ட் கல்கண்டு, திராட்சை, முந்திரி, பாதாம் அண்ட் டேட்ஸ் இது மாதிரி அஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இதை மிக்ஸ் பண்ணியே கிடைக்கிது கடையில். இதை வாங்கி வச்சுட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஜென்ரலி நெய்வேத்தியம் பண்ணும்பொழுது சின்னதாக இரும்பு தட்டு இல்லை நம்ம ஏற்கனவே நம்ம நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற தட்டுகளில் நம்ம வந்து பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைப்போம். அது பண்ணாதீங்க. இரும்பில் எந்த இதுவுமே பூஜை ரூமுக்குள்ளே கொண்டு வராதிங்க. நம்ம வந்து ஒரு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறீங்கன்னா மரத்தில் வந்து நிறைய கப்பெல்லாம் விற்கிறது, அழகழகாக இப்போல்லாம் கிடைக்கிறது. ஸோ அந்த மரத்தில் வந்து நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்ப உச்சிதம், அதுக்கு தோஷமே கிடையாது. ஸோ மரத்தில் வந்து வாங்கி வச்சுட்டு ரெண்டு திராட்சையோ முந்திரியோ அதை நெய்வேத்தியம் பண்ணுங்கள்.
கற்பூர ஆரத்தி காமிங்க. ஒரு சொம்பு தண்ணி வைக்க சொன்னோம் பார்த்தீங்களா, பூ அதில் போடுங்க. அந்த பூவை எடுத்து அந்த நெய்வேத்தியம் மேலே நீங்கள் இப்படி ரெண்டு தெளி தெளிச்சுட்டு சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி பண்ணி நெய்வேத்தியம் பண்ணிவிடுங்க. சரி, ஏதாவது அதுக்கு ஸ்லோகம் சொல்லணும் இல்லையா, நம்ம ஸ்லோகம் கூட சொல்ல வேண்டாம். ஏதாவது விநாயகருக்கு ஓம் கணபதியே நமக சொல்லுங்கள், ஓம் விக்னேஸ்வராய நமக சொல்லுங்கள். ஸோ கணபதிங்கிறது நமக்கு முதல்ல ஆரம்பிக்கிறது. விநாயகரை தொடர்ந்து நம்ம இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனா, குலதெய்வத்தை பிரார்த்தனா இதெல்லாம் நம்ம சொல்லிக்கலாம் மனசுலேயே. கற்பூர ஆரத்தி பண்ணுங்கள், ரெண்டு ஊதுபத்தியை கொளுத்துங்க, சாம்பிராணி புகை போடுங்க. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். இது வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே இது எல்லாத்தையுமே நம்ம முடிச்சிடலாம். இது செவ்வாய்க்கிழமை பண்ணுறது, செவ்வரளி பூ எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறதா இருந்தால் தாமரை வாங்கிக்கோங்க. ஸோ தாமரையை வாங்கி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தாமரையோ மூணு தாமரையோ வாங்கிட்டு விளக்கு கொண்டு இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வச்சுட்டாலே போதும். பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருக்கும் நம்ம அன்றைக்கி ஆச்சு. அருகம்புல் இருந்தால் அருகம்புல் வாங்கி போட்டுக்கோங்க. ஸோ வெள்ளிக்கிழமையில் நம்ம பொதுவாக மகாலட்சுமிக்கு தான் நம்ம பண்ணுறோம் இல்லையா? அதனால் முடிஞ்சால் எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்திங்களா, அதை அறுத்து அதை வந்து உப்பு சர்க்கரை அந்த எலுமிச்சம்பழ ஜூஸு, தண்ணி சேர்க்கக்கூடாது. இதை நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். ஸோ அந்த உப்பு சர்க்கரை அந்த எலுமிச்சம்பழம் மூணுமா சேர்ந்து நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும் பொழுது அதுவே போதுமானது. நம்ம எக்ஸ்ட்ரா திராட்சை கல்கண்டு வச்சுக்கலாமா அப்படின்னா வச்சுக்கலாம். பட் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது அந்த எலுமிச்சம்பழ சாறு, அதில் சிட்டிக்கை உப்பு, சிட்டிக்கை சர்க்கரை மூணும் போட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். இல்லை வெறும் வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, வெல்லம் வந்து சுவாமிக்கு வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ விநாயகருக்கும் அதே நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அம்பாளுக்கும் வெறும் வெல்லம் வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். பட் வெல்லத்தினால் ஆன பாயசம் வந்து செய்து நெய்வேத்தியம் பண்ணால் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நம்ம வெள்ளிக்கிழமை பண்ணும்பொழுது விஷ்ணுவே நமக சொல்லலாம், லக்ஷ்மி நாராயணா நமக சொல்லலாம். ஏன்னா லக்ஷ்மியோடு சேர்ந்த நாராயணனை நாம் வணங்கும் பொழுது தான் நமக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும். அதனால் ஓம் லக்ஷ்மி நாராயண நமக சொல்லலாம், ஓம் மகாலட்சுமியே நமக சொல்லலாம், ஓம் மகாவிஷ்ணுவே நமக சொல்லலாம். இது சொன்னாலே போதும். அதே மாதிரி நம்ம வந்து கற்பூர தீபம் காமிச்சு சாம்பிராணி காமிச்சு புகை காமிச்சாலே நமக்கு அது பூஜை நிறைவேறினது. புஷ்பங்கள் மட்டும் இதை வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுக்கணும். தாமரை கிடைக்கல அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக அம்பாளுக்கு உகந்த ஒரு வாசனை மல்லிகை பூவோ இல்லை ஜாதியோ இல்லை முல்லையோ இது வாங்கி வச்சு நம்ம சுவாமியை வணங்கலாம். ஸோ இப்படி நீங்கள் செவ்வாய் வெள்ளி ஒரு சிம்பிளஸ்ட் வே ஆஃப் பூஜை விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது நமக்கே ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். அது கண்டினியூஸாக பண்ணும்பொழுது அது நமக்கு ஒரு பழக்கமாக கூட ஆகிடும். அதனால் செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் இந்த நைவேத்தியங்களையும் இந்த தெய்வங்களையும் நம்ம வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை நம்ம முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம். ஸோ முருகனுக்கும் செவ்வரளி ரொம்ப விசேஷம். முருகப்பெருமானை நீங்கள் பிரத்யேகமாக செவ்வாய்க்கிழமை வணங்கினீங்கன்னா மாதுளம்பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த இந்த மினிமம் இது செய்தாலே போதும். பட் மேக் ஷுவர் நம்ம பூஜை ரூமில் there is no ever silver at all. Stainless steel use பண்ணுறது அவ்வளோ நல்லதில்லை. நெய்வேத்தியங்களுக்கு மரம் வச்சு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா தொன்னை கிடைக்கும். அந்த தொன்னையில் கூட நம்ம வச்சு நெய்வேத்தியங்கள் செய்யலாம். முடிந்த வரையில் ஒரு பூஜை ரூம்ங்கிறதுல சனி பகவானினுடைய அம்சம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. என்ன நேயர்களே, இந்த பதிவு வந்து ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு பதிவுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் உங்களோட கமெண்ட்ஸ் கொடுங்க, நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆன்மீகம் பரிகாரம் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் do subscribe. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.